ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி 5வது பாசுரம். புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடலரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலம் தொடையல் கொண்டடியிணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலின் அம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோவில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கல் அம் தொடையல் கொண்டு அடியிணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலின் அம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோவில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய், பூம்பொழில்களின் வாய் பூக்கள் நிறைந்திருக்கிற சோலைகளில் புட்களும் பறவைகளும் புலம்பின, புலம்பின என்ன சொல்கிறது, பறவைகள் கூட்டு கத்துறது, குரல் எழுப்புகின்றன அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய், பூம்பொழில்களின் வாய் புட்களும் புலம்பின. இது கார்த்தால ஆனதுக்கு சைன். கார்த்தால ஆயிடுத்துங்கிறத இப்படி சொல்கிறார். போயிற்று கங்குல், இருட்டு போயிற்று. கங்குல்னா இருட்டு, கங்குல் இருட்டு காணாமல் போயிற்று. புகுந்தது புலரி, வெளிச்சம் எல்லா இடத்திலும் புகுந்து விட்டது. சாதாரண அர்த்தம். கலந்தது குணதிசை கனைகடல் அரவம். குணதிசை கடல் அப்படின்னா கிழக்கு பக்கத்தில் இருக்கிற கடல், வங்கக்கடல், வங்க மகாசமுத்திரமாக நம்ம சொல்லுவோம் இல்லை, பே ஆஃப் பெங்கால். அதிலேருந்து குணதிசை கனைகடல் அரவம், அது போடுற சத்தம், இரைச்சல், அலைகள் போடுகின்ற சத்தம் காற்றுல கலந்துருக்கு, எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறது. சாதாரண அர்த்தம். களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கல் அம் தொடையல் கொண்டு அடியிணை பணிவான். களிவண்டு மிழற்றிய வண்டுகள் மொய்க்கின்ற கலம்பகம், பூக்களின் கலவைகள், பல வகையான பூக்கள், அவைகளால் புனையப்பட்ட அலங்கல் அம் தொடையல் கொண்டு மாலை, அப்புறம் சின்ன சின்ன பூவால் செய்யப்பட்ட செண்டு, இது மாதிரியெல்லாம் அலங்கல் அம் தொடையல் கொண்டு பூக்களால் தொடுக்கப்பட்ட அழகிய மாலை செண்டு இவைகளை கொண்டு அடியிணை பணிவான், உமது திருவடிகளை பணிவோம் என்ற எண்ணத்தில் அமரர்கள் புகுந்தனர். அர்த்தம் அது உங்களுக்கு. களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கல் அம் தொடையல் கொண்டு அடியிணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர். இவ்வாறாக தேவர்கள் புகுந்தனர். ஆதலில் அம்மா ஆகவே பெருமானே, இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோவில், இலங்கையர்கோனான விபீஷணன் வழிபாடு செய்கின்ற கோவிலில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, திருவரங்கத்தம்மானே கண் விழித்தருள்வாய். அதான் பாசனம். பாசனம் படிக்கலாமா? புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனை கடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்து அலங்கல் அம் தொடையல் கொண்டடியிணை பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலின் அம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோவில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அலங்கல் அம் தொடையல், அம்னா அழகியன்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.